திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் 17. செங்கணவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் எங்கும் இலாததோர் இன்பம் நம்பாலதா கொங்குன் கருங்குழலி நந்தெம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கண் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திகழ பங்கையப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய். அழகிய மலர்களை சூடியவளே, நறுமணம் வீசும் நீண்ட கூந்தலை உடையவளே, என் தோழியே, உனக்கு தெரியுமா நம் பெருமானின் பேரன்பு பற்றி உனக்கு தெரியுமா? சொல்கிறேன் கேள். தானே பெரியவர்கள் என்று தன்னைத்தானே வியக்கும் எவரையும் பெருமான் விரும்புவதில்லை. அவ்வளவு ஏன், திருமால், நான்முகன் மற்றுமுள்ள தேவர்கள் இவர்கள் மீது கூட இறைவன் இவ்வளவு அன்பு செலுத்துவதில்லை. ஆனால் தன்னையே நேசித்து வாழும் அடியார்கள் மீது அளவு கடந்த பேரன்பும் பெரும் கருணையும் கொண்டவன். நமது குற்றங்களை நீக்கி நம்மை நாடி வருகிறான். உயரமான அவன் தன் கருணையால், அன்பால், உண்மையான நேசிப்பால் நம் இல்லம் தேடி வருகிறான். அவனே வருகிறான். தன் பரிவாரங்களோடு ஆடல் பாடலோடு ஆரவாரமாய் வருகிறான். சங்குகள் முழங்க, துந்துபிகள் இசைக்க விடைமீது ஏறி வருகிறான். பொன்னார் மேனியன் வருகிறான். புலித்தோலை உடுத்தியவன், கொன்றை மலர் சூடியவன், பிறை சூடிய பெம்மான், பிறவான் இரவான் வருகிறான். நம் இல்லங்களில் எழுந்தருளி தனது பொன் போன்ற திருப்பாதங்களை நமது தலையில் சூட்டி அருள் புரிந்து நம்மை பெருமைப்படுத்துகிறான். அவன் அடியார்களின் சேவகன், தலைவன், இறைவன் எல்லாம் அவனே. அழகிய அன்பு ததும்பும் கண்களை உடையவன், அரசன், கோமான், எங்கள் பெருமான். ஒன்றை புரிந்து கொள் தோழி, திருமாலும் பிரம்மனும் அவனை காண விரும்பினார்கள். ஆனால் பெருமான் அவர்களுக்கு காட்சி கொடுக்கவில்லை. ஏன் தெரியுமா? அவர்கள் தானே பெரியவர்கள், தாம் செய்வதே சரி என்று ஆணவத்தில் இருந்தார்கள். ஆணவம் உள்ளவர்க்கு இறைவன் எட்டா கனி என்று உணர். அப்படிப்பட்ட காணற்கரிய பெருமானே தானே வந்து நம் இல்லம் புக வேண்டுமானால் நாம் எவ்வளவு தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். புரிந்து கொள். ஆணவம் அழி, பாசம் விடு, பற்று ஒழி, சினம் தவிர், குணம் பயில், அன்பு பேண்.
அவனை சரணடை, அவன் திருவடி சரணடை. அதோ அவன் வரும் ஓசை உனக்கும் கேட்கிறதா? அவன் புகழ் பாடுவோம், பாடி ஆடுவோம். தாமரை பூத்த தடாகத்தில் பாய்ந்து நீராடுவோம். வாருங்கள் தோழிகளே, வாருங்கள். அவன் அருட்குளத்தில் நீராடுவோம், வாருங்கள்.